25ல இருந்து இப்போ வரைக்கும், அதாவது ஒரு 5 மாச காலத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 61,000 பேர் வந்து வேலையை விட்டு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு சார்.
உள்ள வரப்ப நீங்க கூகுளை தூக்கி சாட் GPT சாப்பிட்டு போயிடுச்சு. நீங்க அவனுக்காட்டில் 1000 டேட்டாஸ் கொடுக்குறான் அவன். அப்படிங்கும் போது இப்ப ஏஐங்கிற ஒரு இந்த இது உள்ள வருது. அது வந்து ஏஐ என்னன்னா ஒன்லி வந்து மனித வளத்தை முதல்ல தான் குறி வைக்கிறது. இது சம்பந்தமா layoffs.fi அப்படிங்கிற ஒரு வெப்சைட்ல வந்து இதை பத்தின ஃபுல் டீட்டெயிலே வந்து ஒரு அனலைஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல வந்து 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இப்போது வரை 130 கம்பெனிகள், 130 கம்பெனிஸ், வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய பெரிய கம்பெனி 130 கம்பெனிகள் பணிநீக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் மைக்ரோசாஃப்ட் மட்டும் 6000 பேரை வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. 6000 பேரை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 முதல் 2000 பணிநீக்க செய்ய தொடர்ந்து மைக்ரோசாஃப்ட் முதலிடத்தில் உள்ளது. 2023ல இருந்தே அவங்க வேலையை விட்டு தூக்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் அது வந்து முதலிடத்துல இருக்கு.
இது ஏஐ காரணம்.